ஒன்பது மாவட்டத்தை சார்ந்து கொடுக்க இருக்காங்க. மிகப்பெரிய சாதனை இது. தொடர்ந்து வந்து இன்றைக்கு ஒரு எதிர்கட்சியாக எந்த கட்சியும் சாதித்தர சாதனை நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவருடைய பிறந்த நாளில் அண்ணா தொழிற்சங்கமும் மருத்துவமனையும் இணைந்து இங்கே செய்திருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய. மாநிலம் முழுக்க இன்றைக்கு எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களும் இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட நண்பர்கள், கொடையாளர்கள், நன்கொடையாளர்கள் இருக்கிறதே சிறந்த தானமான ரத்த தானத்தை ரத்தத்தின் ரத்தமே என்ற தலைப்பிலே இன்றைக்கு கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த மாபெரும் ரத்த தான முகாம்களுக்கு அண்ணன் அவர்களும் இன்றைக்கு நம்முடைய தமிழ் மகன் ஹுசேன் அண்ணன் அவைத்தலைவர், மிக சீரிய தலைவர் அண்ணன் தமிழ் மகன் ஹுசேன் அவர்களும், துணை பொதுச் செயலாளர் அண்ணன் அவர்களும், தொடர்ந்து பொருளாளர் அண்ணன் அவர்களும், அதைத் தொடர்ந்து நம்முடைய கழக கொறடா தலைமை நிலைய செயலாளர் அவர்களும் இந்த விழாவை துவக்கி வைத்து இன்றைக்கு இந்த ஒன்பதரை மணிக்கிலிருந்து ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். இந்த நன்கொடையானது தொடர்ந்து இன்றைக்கு சாயந்தரம் வரையில் செல்லக்கூடிய நன்கொடையாக மாநிலம் முழுக்க நடக்கின்றது. அவர்களுடைய துவக்கி வைத்தார் என்று கருதி நம்முடைய அண்ணன் நம்மளுடைய அண்ணன் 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 அவர்கள் சரிங்க அண்ணன் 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 பொன்னையன் அவர்கள் நமக்காக எல்லோருடைய சார்பிலும் நம்ம வாழ்த்து சொல்லி நம்ம தொடங்கி வைக்கிறதுக்கான இனிஷியேட் பண்ணுவோம்.
இறைவன் அருளால் எழுபத்தி ஓரு எழுபத்தொன்னு பிறந்த தின விழாவை சந்திக்கின்ற கழகத்தினுடைய அச்சாணியாக, ஆணி வேராக, அம்மாவின் வாரிசாக, தலைவரின் வாரிசாக தமிழ்நாட்டை கண்ணென கட்டி காத்து தமிழ்நாட்டினுடைய அனைத்து நிலை வளர்ச்சிக்கும் அயராமல் பாடுபட்டு.